நமஸ்காரம். இன்னியோட proverb, most of the problem in life come because of two reasons. Number one, we act without thinking, and second, we keep thinking without acting. ரொம்ப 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 கரெக்ட், ரொம்ப கரெக்ட். இதை நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க, நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னா முதல் முதல் இருக்கு பாருங்க, we act without thinking. இம்பல்ஸாக நம்ம வந்து சில டிசிஷன்ஸ்லாம் நம்ம எடுப்போம். இம்பல்ஸாக டக்குன்னு ஏதோ ஒரு ரியாக்ஷன், ஆக்ஷன் அது மாதிரிலாம் நம்ம பண்ணிடுவோம். அதனால் பல கான்சிக்வன்சஸ், நல்ல பல விதமான விளைவுகள்லாம் நம்ம வரும். ஸோ அதனால் நமக்கு ப்ராப்ளங்கள் வரலாம். இன்னொன்று, இதை சரி பண்ணணும்ப்பா, இந்த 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 இடத்துல நம்ம தப்பு பண்ணுறோம், இதை நம்ம கரெக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும், கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாளே வழிய அது கரெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்க மாட்டான். அப்போ என்ன ஆகும்? They are still continuing the same problem. அவகிட்ட இருக்கக்கூடிய அந்த வீக்னஸையே they are continuing அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனாலேயும் ப்ராப்ளம் வருது. சரி, இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணணும். ப்ராப்ளம் வராமையே இருக்காதுங்க, ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். ஆனால் அதை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். ஸோ இப்போது நீங்கள் we act without thinking அப்படிங்கிறா. அப்போது நம்ம ஆக்ஷன் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அதே சமயத்தில் நம்ம யோஜனை பண்ணி அதை என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எது பண்ணினா கரெக்டு அப்படின்னு நமக்கு தெரியணும். அப்போது we act without thinking அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ அந்த திங்க் பண்ணுறதுக்கு this Reiki will help you like anything. யோஜனை பண்ணுவோம், நம்ம எப்படி பண்ணணும், ஏன் இந்த தப்பு நடக்கிறது, we act. So சடனாக நம்ம வந்து இம்பல்ஸாக நம்ம ஏதோ ஒரு கான்வர்சேஷனில் தப்பாக பேசிடுறோம், இல்லைன்னா உடனே ஓ நமக்கு தெரியும் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தப்பு வேகமாக வேலையை பண்ணிவிட்டு அது தப்பாக போய் முடியறது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சில நேரங்களில் யோஜனை பண்ணாமல் திடீர் திடீர்னு இருக்கக்கூடிய முடிவுகளால் பல விளைவுகள் வருது. ஆச்சா, செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறா? We keep thinking but without acting. இதை நம்ம நினச்சின்னே இருக்கோம், பட் பண்ணுறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் வரலை. அதுதான் உண்மை. அதாவது நம்ம வந்து கரெக்ட், நம்ம தப்பு நினச்சுட்டோம், நம்ம இப்படி பண்ணணும், இது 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 நம்ம பண்ணின தப்பு, இது இப்படி பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சுட்டோம். பட் அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்தால் தானே நம்ம பண்ணுறதுக்கு முடியும். ஸோ இப்போ இந்த ரேக்கி என்ன பண்ணும் அப்படின்னா, சந்தர்ப்பத்தை உருவாக்கி அந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு சாதகமாக பண்ண வைக்கும். இதுதாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரேக்கி வந்து ஒரு அஸ்திரம்ங்க. எந்தெந்த நேரத்தில் எப்படிலாம் வேலை செய்யும் தெரியுமா? நிஜமாக நம்ம வந்து நல்ல யோஜனை பண்ணி எதுலேயுமே ஆழம் தெரிஞ்சு காலவை அப்படிம்பா.
ஸோ கரெக்டாக எந்த ஆனாலும் அளவு தெரிஞ்சு அப்படி மெதுவாக காலை வச்சு, அதை காலை வச்சக்கப்புறம் ஸ்டெடி ஆனக்கப்புறம் தான் they will start doing வாக்கிங்கோ ரன்னிங்கோ whatever it is. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவா, வச்சுருவா. வச்ச உடனே என்ன ஆகும், ஆ ஆ ஊ அப்படிம்பா, அப்புறம் கடைசியில் சமயத்தில் வழுக்கி விழுந்துருவா. அப்படிலாம் இல்லாமல் ஸ்டெடியாக நம்ம நின்னாச்சு. So you have seen the depth. இந்த டெப்த்தை தெரிஞ்சுன்னு நீங்கள் காலை வச்சிருக்கேன் மெதுவாக, you have kept it very carefully. அப்போது அந்த கேர்ஃபுல்லாக வச்சக்கப்புறம் கூட நம்ம என்ன பண்ணணும், ஸ்டெடியாக ஒரு செகண்ட் நிற்கணும். You have to stand. அப்படி நம்ம கரெக்டாக நிற்கிறோமான்னு தெரிஞ்சுட்டு then you have to start your process. அப்போ அந்த ப்ராசஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா கரெக்டாக அந்த இம்ப்ளிமெண்டேஷன், இன்வால்மெண்ட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஸோ இங்கே நிறைய பேர் நம்ம அந்த தப்பு பண்ணுறது காரணம் என்னென்னா, நமக்கு எல்லாம் தெரியும். சமயத்தில் சில நேரங்களில் வெரி பிக் எனிமி ஈகோ வந்துருங்க. அந்த ஈகோ வர்றதுனால என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு வந்து கண்ணு முன்னு தெரியாமல் இந்த மாயை அப்படிங்கிறத கண்ணை மறைச்சிரும். Though you are aware that அது நம்ம தப்பு அப்படின்னு தெரிஞ்சாலும் அந்த மாயைங்கிறத அப்படியே அழகாக மறைச்சிருங்க. ஸோ இதுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த ரேக்கிங்கிறது கடவுளுங்க. ரேக்கிங்கிறது சிம்பிள் வேர்ட்ஸில் கரெக்டாக சொல்லணும்னா அது கடவுள். ஸோ உங்களுக்கு கரெக்டாக கடவுள் அங்கே இருக்கார் அப்படின்னா அது அழகாக சொல்லி கொடுக்குங்க. இப்போ பண்ணாதே, அப்போ பண்ணு, இல்லை இப்படி பண்ணு, இது இது உனக்கு செட் ஆகாது, இப்படிலாம் நமக்கு அழகாக சொல்லி கொடுக்குங்க. ஸோ அதுக்குன்னு ஒரு சில மந்த்ராஸ்லாம் இருக்குது, அதுக்குன்னு சில முத்ராஸ்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ எல்லாமே காம்பினேஷனில் பண்ணும்போது என்ன ஆகும்னா you will get டெஃபினட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்து இந்த நான் ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவேன், இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க, you have got bundled of people. So அந்த அத்தனை பேர் வந்து நமக்கு வந்து எல்லா விதத்துலேயும் எந்த நேரமும் ஒரு சின்ன விஷயமானாலும் இப்போ பார்த்தேன்னா முந்தா நேற்று சடனாக கரண்ட்டு போயிடுது எங்கள் வீட்டில். கரண்ட்டு போயிடுத்து, பயங்கர வெயில், வேர்வைனா வேர்வை, அப்படி நிற்க முடியல, பேச முடியல, வாசலில் போய் நின்னாலும் காற்று இல்லை. ஸோ it was totally ரொம்ப பிச் டார்க்காக இருந்தது. பட் என்ன ஒரு ஃபன்னி பார்ட் என்னென்னா, அடுத்த தெருவில் கரண்ட் இருக்குது, கொஞ்சம் தள்ளி இருக்கிறவாளுக்கெல்லாம் கரண்ட் இருக்குது, எங்கள் ஏரியாவில் மட்டும் கரண்ட் இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போது இப்போ டிவி ப்ரோக்ராம் பார்க்க முடியல, அது ஒரு பக்கம் விடுங்க. பட் உடனே நான் சொன்னேன், because எங்களால் முடியல, அப்படி ஒரு ஸ்வெட்டிங். அப்போது I really I called my angel, கொஞ்சம் கரண்ட்டு கொடுத்துருப்பா, ரொம்ப முடியலை எங்களால் அப்படின்னு. You will not believe, அந்த சென்டென்ஸ் முடிக்கிறதுக்குள்ளேயும் கரண்ட் வந்துடுது. இவர் எங்கள் வீட்டுக்கார் வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் கேட்டுகிட்டே இருந்தார், என்ன ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம்னு. அவள் ஏதோ ஃபீடர் ட்ரிப்பு ஃபீடர் ட்ரிப்புன்னு சொன்னான். பட் அது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் இங்கே என்னோடய ஏஞ்சலை கூப்பிட்டு ஐ ரிக்வஸ்டட், எனக்கு ரொம்ப முடியலை, எனக்கு கொஞ்சம் கரண்ட் இருந்தால் சௌரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சென்டென்ஸை முடிக்கிறதுக்குள்ளேயும் எனக்கு வந்ததுங்க. இது நெச்சம் நெச்சம். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள், see how happy you are.
அதுக்கப்புறம் it took lot of time to settle down. ஏன்னா அவ்வளோ வேர்வையாக இருந்தது, ரொம்ப அப்படியே டயர்டாக போயிட்டோம். ஸோ அது it took 10 minutes to relax. அது ஒரு மாதிரி ரூம் டெம்பரேச்சர்லாம் வரதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு. தென் அப்புறம் நாங்கள் வந்து எங்களோட வேலைகளை ஆரம்பிச்சுட்டோம். பட் எதுக்கு நான் சொல்ல வரேன், when I called my angel they came for rescue. So அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவள் வந்துருந்தா பண்ணியிருந்தா இருக்கா. இது எனக்கு கண்கூடா with the help of Reiki. So அதனால தான் நான் உங்கள் அத்தனை பேரையும் உங்களையும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்களும் பண்ணுங்கோ, உங்களாலேயும் முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் அடிக்கடி நான் சொல்கிறேன். லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோம்மா. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் தரேன். நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொடுக்கலாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் எனக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுத்தா தான் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிங்கம்மா. Thank you.